அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே விழுவங்காட்டு வலசு கிராமத்தில் தனியாக வசித்து வந்த ராமசாமி பாக்கியம் தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டு பதினைந்து சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறை மானிய கோரிக்கையின் போது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என்று பெருமை பேசிய ஸ்டாலின் அவர்களே, இதுதான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும் லட்சணமா? திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் இதே பகுதியில் நடைபெற்ற சில கொலை சம்பவங்களை பட்டியலிட விளைகிறேன். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே முதியவரை கடப்பாறையால் தாக்கி கொலை, இருபத்தி ஏழு சவரன் நகை கொள்ளை. ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே கொடூர ஆயுதங்களால் வயதான தம்பதி அடித்து கொலை, ஒரு சவரன் நகை மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் கொள்ளை. இருபத்தி ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் அடித்து கொலை. பதிமூன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வயதான தம்பதி வெட்டி கொலை. பதினாலு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் பாட்டி மற்றும் பேரன் அடித்து கொலை. இது போன்ற தொடர் கொலை கொள்ளை சம்பவங்களை தனிப்பட்ட ஒன்று இரண்டு விஷயங்கள் என்பதற்கு இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு வெட்கமாக இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் இரவில் நிம்மதியாக தூங்க முடியாமல் உயிரை கையில் பிடித்து வைத்திருக்கும் அச்ச நிலைக்கு தள்ளிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். இந்த கொலை கொள்ளையில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனியேனும் மாய உலகிலிருந்து வெளிவந்து சட்டம் ஒழுங்கை காக்கும் தன் முதற்பணியை முறையாக செய்ய வேண்டும் என விடியா திமுக அரசின் முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.